தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறை வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில், நான் உங்களுக்காக ஜெபிப்பதிலும் இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலும் நான் பெரும் மகிழ்வு அடைகின்றேன். ஆண்டவர் இயேசு இந்த காணொளியை பார்க்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் அவருடைய குடும்பத்தையும் இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டுமாய் இறை உள்ளத்தை அவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை நிறைவாக தந்தருளும்படியாக நான் தொடர்ந்து உங்கள் ஒவ்வொருக்கா ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி மூன்றாம் ஞாயிறை நாம் நாளைய தினம் கொண்டாடவிருக்கின்றோம். முதல் வாசகத்திலே ஆண்டவர் இயேசு சாலமோனின் ஞான நூல் என்ற புத்தகத்திலிருந்து ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினெட்டு வரை உள்ள இறைவாக்கியத்தை நம்ம நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ளுகின்றார். மனித இயலாமையை பற்றி எடுத்துரைக்கின்றார். நிலையற்ற மனிதன் எண்ணங்கள் பயனற்றது என்று ஆண்டவர் இயேசு முதல் வாசகத்தின் வழியாக நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். மனிதர்களினுடைய திட்டங்கள் தவறக்கூடியது, அது அழிவுக்கு உரியது, உடல் ஆன்மாவை கீழ்நோக்கி தள்ளுகின்றது. இந்த மண் கூடாரம் கவலை தோய்ந்த மனதுக்கு சுமையாய் அமைகின்றது என்று முதல் வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாலமோன் நூலிலிருந்து எடுத்து சொல்லுகின்றார். மனிதர்களுடைய உள்ளங்கள் மண் கூடாரம் போல் உள்ளது. அந்த மண் கூடாரம் கவலை தோய்ந்த இந்த உலகத்தில் கவலை நிறைந்த மனதுக்கு சுமையாய் அமைகின்றது. ஆண்டவர் இயேசுவை நீங்கள் தேடி செல்லுங்கள், உங்களுடைய சுமை இறக்கப்படும் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அன்பு சுமையில, அன்பு பாதையில நாம் செல்லக்கூடிய ஆற்றலை முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகின்றார். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலோமினுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுத்து வாசிக்கப்படுகின்றது. ஒன்பதாம் அதிகாரம் பத்து மற்றும் பனிரெண்டிலிருந்து பதினேழு வரை உள்ள இறைவாக்கியங்களாக இருக்கின்றது. இந்த இரண்டாம் வாசகத்திலே சாலமோ பிலோமின் என்பவர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருக்கின்றார்.
அவர் வாழ்கின்ற அந்த நாட்டிலே அவர் மிகப்பெரிய செல்வந்தன். பிலோமின் அடிமைதான் ஓனேசிமுத்து காலத்தில் அடிமை என்பவர்கள் விலங்குகளுக்கு சமமாக நடத்தப்படுகின்றனர். இந்த ஓனேசிமுத்து பிலோமினுடைய காலத்திலே ஒரு அடிமையாக செயல்படுகின்றார். மனிதர்கள், கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்கள் அடிமைகளாக விலங்குகளுக்கு சமமாக நடத்தப்படுகின்றனர் என்று ஓனேசிமுத்து எடுத்து சொல்லுகின்றார். இன்று நாம் பேச்சுரிமை என்கின்றோம், எழுத்துரிமை என்கின்றோம், உலகம் முழுவதும் குரல் கொடுக்கின்றோம். அடிமைகள் தன் எசமான் சொல்லாமல் எதையும் செய்ய முடியாது என்பதை எடுத்து காட்டுகின்றது இந்த இரண்டாம் வாசகம். இன்று நாம் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் கூட நாம் அடிமைகளாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவரை நம்பிதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவை நம்பி நாம் எப்பொழுது வாழுகின்றோமோ அப்பொழுது அடிமை தலையிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவருடைய அடிசுவடுகளை பின்பற்றி நாம் வாழ்கின்ற பொழுது விடுதலை பெற்ற மனிதர்களாக நாம் வாழ்கின்றோம். திருத்தூதர் பவுல் யோனோசிமுத்தை மீண்டுமாக அந்த பிலோமின் அரசருக்கு பரிந்துரை செய்து ஒரு கடிதத்தை கொடுத்து விடுகின்றார். இந்த மனிதனை பற்றி அவர் மிகவும் அழகாக தெளிவாக எடுத்துரைத்து அவர் அந்த மனிதனை பற்றி அவர் கடிதத்தோடு, பரிந்துரை கடிதத்தோடு அனுப்புகின்றார். இன்று நாம் வாழ்கின்ற இந்த சமுதாயத்திலும் நாம் செல்லுகின்ற இடத்திலெல்லாம் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை பகிர்ந்து கொள்பவர்களாக இருக்கின்றவர்கள் ஒரு சிலருக்கு மட்டுமே பரிந்துரை கடிதம் கொடுக்கப்படுகின்றது. இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகின்றார்? லூக்கா நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி மூன்று வரை உள்ள இறைவாக்கை நாம் சிந்திக்கின்ற பொழுது, இயேசு தன்னை பின்பற்ற விரும்புகின்ற எவரும் தன்னுடைய தாய் தந்தையை விட்டு அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறு, என்னிடம் வருபவர் தன் தாய் தந்தை, மனைவி, பிள்ளைகள், சகோதரர் சகோதரிகள் ஆகியோரும் ஏன் தன் உயிரையும் இழக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். இயேசுவை பின்பற்றுகின்ற நாம் ஒவ்வொருவரும், இயேசுவோடு நாம் ஒன்றித்து செல்லுகின்றோம் என்று சொல்லுகின்ற நாம் ஒவ்வொருவரும், இயேசுவை பின்பற்றுகின்றோம் என்று நடக்கின்ற நாம் ஒவ்வொருவரும், இயேசுவினுடைய இறை வார்த்தையை நம்புகின்ற நாம் ஒவ்வொருவரும், இறை வார்த்தையை நம்பினால் மட்டும் போதாது, இயேசுவோடு ஒன்றித்து வாழ வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே இருக்கின்ற தன்னுடைய தாய் தந்தை, மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள், சொத்து சுகம் எல்லாவற்றையும் மறந்து என்னை பின்பற்ற வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு லூக்கா நற்செய்தி வழியாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ வல்லமையுள்ள இறைவன் ஆண்டவர் இயேசு, படைப்பிற்கெல்லாம் முதற்கனியாக இருக்கின்ற ஆண்டவர் இயேசு என்று நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுவது இதுதான். இன்றைக்கு நாம் செல்வங்களை விட்டு பிரிந்து செல்வோமா? ஒருவேளை தன்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையை சகோதர சகோதரியை விட்டுவிட்டு அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு சொத்து தான் சுகம்தான் முக்கியம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயம் இன்று தன்னுடைய பெற்றோர்களை அவமதித்து நடத்துகின்ற பிள்ளைகள் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் சுகத்திற்காகவும் வாழ்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு இதைத்தான் சொல்லுகின்றார். நீ என்னை பின்பற்ற விரும்புகின்றாயா? என்னுடைய சிலுவையை நீ சுமக்க விரும்புகின்றாயா? நீ உன்னுடைய பணம், பதவி, பட்டம், சுகம், தாய் தந்தை அனைத்தையும் துறந்துவிட்டு என்னை பின்தொடர், விண்ணகத்தில் உனக்கு கைமாறு அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் சிந்திப்போம். ஆண்டவரை பின்பற்ற விரும்புகின்றோமா? இந்த உலக செல்வங்களை பின்பற்ற விரும்புகின்றோமா? நம்முடைய தாய் தந்தையை மதித்து நடக்க விரும்புகின்றோமா? சிந்திப்போம், தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய இரக்கத்தையும் அன்பையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள, ஆண்டவர் இயேசுவினுடைய வல்லமையை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள நாம் ஜெபிப்போமா? ஜெபிப்பதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசுவோடு ஒரு நிமிடம் கண்களை மூடி, இதோ அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய திரு உருவத்திற்கு முன்பாக நீங்கள் முழந்தால் படியிட்டு நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே இந்த ஆண்டவருடைய வார்த்தையை சிந்திக்கின்ற பொழுது, என் இயேசுவே, என் இயேசுவே, நீரே என் பக்கபலமாயிருந்து நீர் என்னை வழிநடத்தும் ஆண்டவரே, நீரே என்னை படைத்தவர், நீரே என்னை தாயின் கருவிலே உருவாக்கினவர், நீரே இந்த உலகத்திற்கு என்னை கொண்டு வந்தவர், நீர் உம்முடைய திருமுழுக்கின் வழியாக எங்களுக்கு திருமுழுக்கை கொடுத்து தூய ஆவியானவரை பொழிந்தவர் நீரே. இதோ ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு உம்மை பின்பற்றி செல்லக்கூடிய ஆற்றலை கொடுப்பவரும் நீரே, எங்களை பலப்படுத்துபவரும் நீரே, எங்களை நீர் சுகப்படுத்துபவரும் நீரே, எங்களுடைய உள்ளங்களை உடைத்து பு புதியதோர் உதய இதயமாக எங்களை உடைத்து உருமாற்றும் ஆண்டவரே என்று நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். வல்லமை நிறைந்த இறைவன், இரக்கம் நிறைந்த இயேசு நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.
விசுவாசத்தோடு கேளுங்கள், கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு. நம்பிக்கையோடு கேட்கின்ற பிள்ளைகளுக்கு, பெற்றுக்கொண்டேன் என்று நம்பிக்கையோடு கேட்கின்ற பிள்ளைகளுக்கு அனைத்தையும் கொடுக்கின்ற ஆண்டவர் இயேசு இன்று நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து, என் மகனே மகளே, நீ விசுவாசத்தோடு கேட்கின்ற பொழுது, நம்பிக்கையோடு கேட்கின்ற பொழுது நான் உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பேன் என்று சொல்லுகின்றார். அந்த ஆண்டவர் இடத்துல நாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய இறை வல்லமையை நாம் நமதாக்கிக் கொள்வோம். கலைமான்கள் நீரோடை தேடும், எந்த நீதையும் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும், மான்கள் நீரோடை தேடும். காலம் தோன்றா பொழுதினிலே கருணையே என்னை நீ நினைத்தாய். காலம் தோன்றா பொழுதினிலே கருணையே என்னை நீ நினைத்தாய். உயிரை தந்திடும் கருவினிலே அருளினை பொழிந்து அரவணைத்தாய். குயவன் கையாலே மண்பாண்டம் உடைந்திடும் கதையின் நாயகன் நான் என்று. ஆமாண்டவரே, கலைமான்கள் நீரோடை போலவே காலம் தோன்றா பொழுதும் முன்பே கருணையே என்னை நீ நினைத்தாய். காலம் தோன்றுவதற்கு முன்னே ஆண்டவரே நீர் என்னை நினைத்து நீர் என்னை என்னுடைய தாயின் கருவிலே உருவாக்கினார். உயிரை தந்திடும் கருவாக நீர் என்னை படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் எம் இயேசுவே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா. கலைமான்கள் எப்படி நீரோடையை தேடி ஓடி செல்கின்றதோ அதை போன்ற உயிருள்ள நாங்கள் ஒவ்வொருவரும், உம்மால் படைக்கப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை தேடி நாடி செல்லக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு நிறைவாக தாரும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு முன்னும் பின்னும் அரணாக இருந்து நீங்கள் போகும்போதும் வரும்போதும் நீங்கள் என்ன செய்தாலும் உங்களுக்கு நடுவிலும் இருந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.